மேட்டுப்பாளையத்தில் இளைஞர் கார் ஏற்றி கொல்லப்பட்ட சம்பவத்தில் அடுத்தடுத்து வெளியான திடுக்கிடும் உண்மைகள். நண்பர்களாக பழக நினைத்து கொலையில் முடிந்த கொடூரம். ஒரு மணி நேரத்தில் முடிந்து போன வாழ்க்கை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பெரியநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அருள் பாண்டி மற்றும் அவரது நண்பர்களான வசந்த், அருள்குமார் ஆகிய மூவரும் நேற்று முன்தினம் இரவு இருசக்கர வாகனத்தில் கோத்தகிரி காட்சிமுனை பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது அங்கே பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் பர்னிச்சர் தொழில் செய்து வரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த இந்தர்ஜித், சுமன்குமார், முன்னா, மோகன்குமார் சர்மா, முகமது ரிஸ்வான் அகமது, முகமது காலிம் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோர் காரில் வந்துள்ளனர். இரு கும்பலைச் சேர்ந்தவர்களும் சகஜமாக பேசியுள்ளனர். நட்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல இந்திரஜித் மற்றும் அருள்பாண்டி ஆகியோர் கை கொடுத்துள்ளனர். அப்போது இந்திரஜித் அருள்பாண்டியின் கையை வம்படியாக இழுத்து பிடித்துள்ளார். இதனால் அருள்பாண்டி வலியால் துடித்துள்ளார். இதனை அடுத்து அருள்பாண்டி தனது நண்பர்களுடன் இந்திரஜித்துடன் கடும் வாக்குவாதம் செய்துள்ளார். எப்படி என் கையை இப்படி அழுத்தலாம் என சண்டையிட்டுள்ளார். பின்னர் அது குரூப் சண்டையாக மாறி ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அங்கிருந்து இரு கும்பலும் கிளம்பியுள்ளது. சண்டை முடிந்து அங்கிருந்து அருள்பாண்டி மற்றும் அவரது நண்பர்கள் கோத்தகிரி சாலையில் மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அங்கு காரில் வந்த இந்திரஜித் அருள்பாண்டியின் இருசக்கர வாகனத்தில் மோதி அதிலிருந்த மூவர் மீதும் காரை ஏற்றியுள்ளார். அருள்பாண்டி தன்னுடன் சண்டையிட்டதால் கடும் கோபத்திலிருந்த இந்திரஜித் இந்த கொடூர செயலை செய்துள்ளார். இதில் அருள்பாண்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் வசந்த் மற்றும் அருள்குமார் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து காரில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தி காரை ஏற்றி கொலை செய்தவர்களை தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இதனை அடுத்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு கிருஷ்ணகிரி பகுதியில் குற்றவாளிகள் தலைமறைவாக பதுங்கியிருப்பதாக தனிப்படை போலீசுக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அங்கு சென்ற போலீசார் காரில் இருந்த 6 பேரையும் கைது செய்தனர். விசாரணையில் குற்றம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கை கொடுக்கும் போது ஏற்பட்ட சண்டையே இந்த கொடூர குற்றத்துக்கு காரணமாக அமைந்துள்ளது. சுற்றுலா செல்லும் இடத்தில் இனி யாருக்கும் கை கொடுக்கும் முன்பு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க பாஸ்.